அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை. நற்கருணை ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நான் சென்ற தொடரில் சொன்னேன், இஸ்ராயேல் மக்களுக்கு விடுதலையில் பாஸ்கா பலி கொண்டாடினார்கள். அப்புறம் நம்முடைய திருச்சபை என்பது புதிய இஸ்ராயேல். நாம் அதைத்தான் திருப்பலியாக கொண்டாடுகிறோம். பழைய ஏற்பாட்டில் பழைய இஸ்ராயேல் இனம் என்பது நம்முடைய புதிய இஸ்ராயேல் திருச்சபையினுடைய ஒரு முன் அடையாளம். அவங்களுடைய வாழ்க்கையில் மூன்று கட்டங்கள், மூன்று நிலைகள் உண்டு. ஒன்று, எகிப்தில் அடிமையாக இருந்தார்கள். இரண்டாவது, விடுதலை அடைந்து விடுதலை பயணத்தில் சென்றார்கள். மூன்றாவது, வாக்களிக்கப்பட்ட கானான் நாடு போய் சேர்ந்தார்கள். இந்த மூன்று நிலைகள் இருக்கு பாருங்க. அதே மாதிரி புதிய இஸ்ராயேல் நம்முடைய திருச்சபையிலும் மூன்று நிலைகள், நம்முடைய கிறிஸ்துவ வாழ்விலும் மூன்று நிலைகள். ஒன்று என்ன? நாம் அடிமையாக இருந்தோம். பாவத்துக்கு, பிற தெய்வங்களுக்கு, நம்முடைய உணர்வுகளுக்கு, சாவுக்கு, இப்படி பல காரியங்களுக்கு, மூட பழக்க வழக்கங்களுக்கு நாம் அடிமையாக கிடந்தோம். இயேசு திருச்சபை வழியாக, திருமுழுக்கு, அருட்சாதனங்கள் வழியாக நமக்கு விடுதலை கொடுத்து விட்டார். இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நம்ம பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு விடுதலை பயணம். அதனால நம்முடைய திருச்சபையை பயணம் செய்யும் திருச்சபை. நம்ம பயணம் எங்கே போய்கிட்டு இருக்கோம்? வாக்களிக்கப்பட்ட இறை ஆட்சிக்கு, விண்ணகத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அப்போ நமக்கும் மூன்று நிலைகள் இருக்குது பாருங்க. அடிமை வாழ்வு, இயேசுவின் இரத்தத்தால் அருட்சாதனங்களால் கிடைத்த விடுதலை வாழ்வு, இப்போ விடுதலை பயணம், நாம் போகக்கூடிய இறை ஆட்சி, விண்ணகம், அது நம்முடைய இலக்கு. அப்போது இந்த விடுதலை பயணத்தில் மோசே அவர்களுக்கு பாஸ்கா பலியையும் உணவையும் கொடுத்தார். என்ன சிலர் கேட்பாங்க, பழைய ஏற்பாட்டில் நற்கருணை இருந்ததா? இப்போ பழைய ஏற்பாட்டில் திருப்பலி இருந்துச்சு நான் சொல்லிட்டேன். பழைய ஏற்பாட்டில் நற்கருணை மூன்று வடிவங்களாக, மூன்று அடையாளங்களாக இருந்தது. நீங்கள் பைபிள் எடுத்து வச்சுக்கோங்க. மூன்று அடையாளங்கள் என்னெல்லாம் பழைய ஏற்பாட்டில்? ஒன்று பாஸ்கா பலி, இரண்டாவது மன்னா, மூன்றாவது திருமுன்னிலை அப்பம்.
இப்போ இன்றைக்கு மன்னாவை பற்றி பார்ப்போம். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் மன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம நற்கருணையை இன்னும் ஆழமாய் நம்ம புரிய முடியும். அப்போ நற்கருணை என்பது திருச்சபை திடீரென்று கண்டுபிடித்ததல்ல. ஆண்டவர் இயேசு கொடுத்தார். அது பழைய ஏற்பாட்டினுடைய நிறைவாக நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏன்னா யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் இயேசுகிட்ட வந்து கேட்பாங்க, நாங்கள் உம்மை நம்ப வேண்டும் என்றால் நீர் என்ன அரும் அடையாளம் நீர் காட்டுவீர்? இயேசுகிட்ட கேட்பாங்க. ஏன்னா எங்கள் முன்னோர்கள் பாலை நிலத்தில் மன்னாவை உண்டார்களே. ஏன்னா யூத மக்களுக்கு என்ன நம்பிக்கை? மெஸ்ஸியா வருகிற போது அவர் அவர்களுக்கு புதிய விடுதலையும் கொடுப்பார், புதிய மன்னாவையும் கொடுப்பார். அதனால் இயேசுட்ட கேட்குறாங்க, நீர் என்ன எங்களுக்கு கொடுப்பீர்? இயேசுட்ட கேட்குறாங்க. அப்போ தான் இயேசு சொல்கிறார், நானே வாணி நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு. இயேசு சொல்கிறார். நம்ம பாட்டு கூட பாடுவோம்ல, மன்னா உண்ட முன்னோர் எல்லாம் மடிந்து போயின, உங்கள் மன்னன் என்னை உண்ணும் எவரும் மடிவதே இல்லை. நானே வாணி நின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், அவர் என்றுமே வாழ்வார். அருமையான பாட்டுல, அருமையான பாட்டு. இப்போ மன்னாவுக்கும் இயேசுவுக்கும் என்ன சம்பந்தம்? அப்போது விடுதலை பயணத்தில் 16ஆம் அதிகாரம், நீங்கள் 16ஆம் அதிகாரம் விடுதலை பயணத்தில் ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. யோவான் 6ல் ஒரு அடையாளம் வச்சுக்கோங்க. ரெண்டையும் பார்க்க போகிறோம். இப்போ விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் என்ன பார்க்குறோம்? 15 விடுதலை பயணம் 15 என்ன பார்க்குறோம்னா, இஸ்ராயேல் மக்கள் விடுதலை பெற்றாங்க, செங்கடலை கடந்து வந்துட்டாங்க. வந்த உடனே அவங்க பழைய உணவை சாப்பிட விரும்புகிறாங்க. எகிப்தின் அடிமைத்தன உணவை அவர்கள் சாப்பிட விரும்புகிறாங்க. நல்லா கவனிக்கணும். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பத்தை உண்டு நிறைவடைந்தோமே எங்கள் எகிப்தில். இப்போ அதே உணவை கேட்குறாங்க. அப்போ தான் கடவுள் மோசேக்கு சொன்னார், விடுதலை அடைந்து வந்த பின்னால் இனி பழைய உணவு கிடையாது, அவர்களுக்கு நான் புதிய உணவை கொடுப்பேன். பார்த்தீங்களா? அப்போது நம்ம திருமுழுக்கு பெற்று நாம் கிறிஸ்தவர்களாக பின்னால் நாம் விடுதலை அடைஞ்சிட்டோம், செங்கடலை கடந்துட்டோம், பாஸ்கா முடிஞ்சிருச்சு. அப்போ நமக்கு என்ன புதிய உணவை கொடுக்கிறார். அதுதான் விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிர் உள்ள உணவு.
இப்போ இந்த மன்னாவையும் நற்கருணையும் ரெண்டையும் நம்ம ஒப்பிட்டு பார்ப்போம். பார்த்தோம்னா தான் நற்கருணையை பற்றி புரிய முடியும். இந்த மன்னாவை பற்றி விடுதலை பயணம் என்ன சொல்லுகிறது? முதலாவது விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 4வது வசனம், வானத்திலிருந்து நான் அப்பத்தை பொழிய போகிறேன் இயேசு சொன்னார் பாருங்க. அப்போது அந்த மன்னா என்பது வானத்திலிருந்து பொழியப்பட்ட ஒரு அப்பம். இயேசு அதான் சொன்னார். யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 41, 51 வசனத்தில் சொன்னார், விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே. பார்த்தீங்களா? இப்போ ரெண்டுக்கு இருக்கிற ஒப்புமையை பாருங்கள். விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு இயேசு சொன்னார். அவங்க சொல்கிற பழைய ஏற்பாடு சொல்கிறது, நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழிய போகிறேன். இரண்டாவது, நம்ம விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே. முதல்ல என்ன பார்த்தா விண்ணிலிருந்து வந்த உணவு. இரண்டாவது யார் கொடுத்தா? ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே. அதைத்தான் இயேசுவும் சொல்வார். நம்ம யோவான் நற்செய்தியில் 6ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் இயேசு சொல்வார். 33வது வசனம், கடவுள் தரும் உணவு வானிலிருந்து இறங்கி வந்து உலகுக்கு வாழ்வளிக்கிறது. பாருங்க, அப்போ புதிய மன்னா, நற்கருணை, இயேசுவின் உடலின் இரத்தம், அதுவும் கடவுள் தரக்கூடிய உணவு. மூன்றாவது நம்ம பார்க்குறோம், இந்த மன்னானா அதில் என்ன உண்டு? நம்ம விடுதலை பயணத்தில் 16வது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கடவுள் அந்த மக்களுக்கு பார்த்து சொன்னார். 12ஆம் அதிகாரம் 16ஆம் அதிகாரம் 12வது வசனம் 16:12 சொல்லுகிறது, மாலையில் இறைச்சி உணவும் காலையிலே அப்பமும் உண்டு. இப்போ மண்ணால் என்ன உண்டு? ரெண்டு. ஒன்று காலையில் அப்பம், மாலையில் இறைச்சி. இப்போ இந்த அப்பம் எப்படி இருக்கும்? அதை அந்த 16ஆம் அதிகாரத்திலே 14வது வசனம் வாசிக்கிறோம். வெண்மையான தட்டையான மெல்லிய உறைபனை போன்ற ஒரு சிறிய பொருள். பார்த்தீங்களா? இப்போ நம்ம நற்கருணை எப்படி இருக்குது? அதே போல தான் வெண்மையான தட்டையான உறைபனி போன்ற ஒரு பொருள். அப்போ மன்னா அப்பமும் இறைச்சியும் ரெண்டு சேர்ந்தது பாருங்க, அதுதான் நம்ம நற்கருணை. மூன்றாவதாக அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும், அந்த சுவை எப்படி இருக்கும்? நம்ம விடுதலை பயணம் 16வது அதிகாரம் 31வது வசனம் சொல்லுகிறது, மன்னாவின் சுவை எப்படி இருக்குமா? கொத்தமல்லியை போன்ற வெண்ணிறமாயும் தேன் கலந்து ஆக்கிய பணியாரத்தை போன்ற சுவை.
அப்போது வெள்ளையான தட்டையான அப்பம், ஆனால் சுவை என்ன சுவை? தேன் சுவை. அப்போ எதுக்கு தேன் சுவை? அந்த தேன் என்னது? கானான் நாட்டில் பொழிய போகிற தேன். ஏன்னா கானான் நாடுனா நமக்கு தெரியும், பாலும் தேனும் பொழியும். அப்போ மன்னா என்ன? கானான் நாட்டின் முன் சுவை, வாக்களிக்கப்பட்ட நாட்டின் முன் சுவைதான் இந்த மன்னா. அதே போல தான் நற்கருணை என்ன? விண்ணகத்தின் முன் சுவை. நமக்கு வாக்களிக்கப்பட்டிருப்பது என்ன? விண்ணகம், இறை ஆட்சி, அதனுடைய முன் சுவை நமக்கு நற்கருணை. அப்போ முன் சுவையாக பார்க்கிறோம். அதுக்கடுத்து நம்ம ஐந்தாவது முக்கியமாக, இப்போ இந்த அப்பத்துக்கும் இறைச்சிக்கும் மன்னான்னு ஏன் பெயர் வச்சாங்க? இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். எதுக்கு மன்னான்னு பெயரை வைக்கணும்? அப்பமும் இறைச்சியும் அப்படி சொல்லியிருக்கலாம்ல. ஏன்னா விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுகிறது, மன்னானா என்ன அர்த்தம் தெரியுமா? என்னன்னே புரியலை. <laughs> ஏன்னா மன்னா என்பது அதிசயமான அற்புதமான உணவு. கடவுள் வானத்திலிருந்து பொழிகிறார், ஆனால் அவங்களுக்கு அது என்னன்னு புரியலை. அதே போல தான் புதிய மன்னா நற்கருணையை அன்றைக்கும் புரிய முடியவில்லை, இன்றைக்கும் புரியாமல் இருக்கிறார்கள். யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் இயேசு 41வது வசனத்தில் சொல்வார், விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு நானே அப்படின்னு இயேசு சொன்ன உடனேயே அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க? இவர் யோசேப்பின் மகன் அல்லவா? இவருடைய தாயும் தந்தை நமக்கு தெரியும் அல்லவா? அப்புறம் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன்னு எப்படி சொல்லலாம்? புரியலை அவங்களுக்கு. அதுக்கடுத்து 52வது வசனத்தில் அவங்க கேட்காங்க, நாம் உண்பதுக்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும்? புரியலை. யோவான் 6:60 சொல்லுகிறது, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இப்பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா? அப்போது புதிய மன்னா ஆண்டவர் இயேசுவின் திருவுடல் திருரத்தம் நற்கருணை, விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு, இதை அவங்க புரிஞ்சுக்கிடலை. அதனால தான் அது பழைய மன்னா, அதனால தான் இது புதிய மன்னா. புரியலை. இன்னும் இதில் யோவான் 6:66 பாருங்கள், பலர் அவரை விட்டு போய்விட்டார்கள்.
அப்போது மன்னா என்றால் இது என்ன என்று அர்த்தம். நல்ல கரெக்டான பேர் தானே, சரியான பேர் தான் வச்சுருக்காங்க பாருங்களேன். அது என்ன புரியலையப்பா எங்களுக்கு. அடுத்ததாக ஐந்தாவதாக நம்ம பார்க்குறோம், இந்த அப்பமும் இறைச்சியும் மன்னா பைபிளில் அது எப்படி சொல்லப்படுகிறது? வெறும் அப்பமும் வெறும் இறைச்சி தானே. ஆனால் நம்ம திருப்பாடல் 78 24 25வது வசனங்களில் நம்ம வாசிக்கிறோம். உண்பதற்கு மன்னாவை மழையென பெய்யச் செய்தார், பொழியச் செய்தார், அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். அடுத்து பாருங்க, வானதூதரின் உணவை மானிடர் உண்டனர். பாருங்களேன், அந்த மன்னாவை வானத்து உணவாகவும் வானதூதர் உணவாகவும் திருப்பாடல் சொல்லுகிறது. அப்படின்னா புதிய மன்னா நற்கருணை எவ்வளோ மேலானது பாருங்களேன். இல்லை, ஒரு அப்பமும் ஒரு காடையும் இப்படி இருக்கும்னா இயேசுவின் திருவுடல் திரு ரத்தம். அது மட்டும் இல்லை, 1 கொரிந்தியர் 10 3ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிறார், இந்த மன்னாவை ஆன்மீக உணவுன்னு சொல்கிறார். அவர்கள் ஆன்மீக உணவை உண்டார்கள். அப்போ இயேசுவின் திருவுடல் ரத்தமும் நற்கருணையும் அது எவ்வளோ உயர்ந்தது பார்த்தீங்களா? இப்போ மன்னாவை பார்க்கும்போது நம்ம நற்கருணை புரிஞ்சுக்கிறோம் பாருங்கள், இது எவ்வளோ பெரிய ஆன்மீக உணவு. அடுத்து ஆறாவதாக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த மன்னாவை அவர்கள் உணவாக அவர்கள் உண்ண மட்டும் செய்யவில்லை. முக்கியமான விஷயம் என்ன பாருங்கள், விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரத்தில் 33 34வது வசனத்தில் மோசே ஆரோனுக்கு சொல்கிறாரு, உன் தலைமுறையினருக்கு தேவைப்படும்படியாக கொஞ்சம் மன்னாவை எடுத்து உடன்படிக்கை பேழையிலே வை. அதே போல் 34 பாருங்க, ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியாய் ஆரோன் அதனை உடன்படிக்கை பேழையில் பாதுகாப்பாக வைத்தார். அப்போ மன்னா எங்கே போச்சு? உடன்படிக்கை பேழைக்கு போச்சு. கடவுளுடைய பிரசன்னம் அந்த மன்னாவினுடைய அடையாளம். கடவுளுடைய பிரசன்னம் இருக்கணும்னா அங்கே மன்னா இருக்கணும். ஏன்னா அதிசயமான அற்புதமான உணவு, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு, வானத்து உணவு, வானதூதர் உணவு. அதனால தான் நம்ம நற்கருணை உட்கொண்ட பின்னால் நாம் மற்றவர்களுக்காக, நோயாளிகளுக்காகவும் அடுத்து வருபவர்களுக்காகவும் நாம் நற்கருணை பேழையிலே புதிய மன்னா நற்கருணையை நாம் எடுத்து வைக்கிறோம். புரியுதா? இப்போ நம் நற்கருணை பேழைகளை எடுத்து வைக்கிறோம். என்ன எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4வது வசனம் அன்றைக்கே நான் சொன்னேன், உடன்படிக்கை பேழையிலே மன்னா வைக்கப்பட்டது. அப்போ புதிய உடன்படிக்கை பேழையிலே, நற்கருணை பேழையிலே ஆண்டவர் இயேசுவின் உடலில் இரத்தம் நற்கருணை வைக்கப்படுகிறது. அப்புறம் ஏழாவது விஷயமா பார்க்குறோம், இந்த மன்னா என்பது பயண உணவு. இது எது வரைக்கும் தான் இருக்குமா? விடுதலை பயணம் 16ஆம் அதிகாரம் 35வது வசனம் சொல்லுகிறது, மக்கள், இஸ்ராயேல் மக்கள் 40 ஆண்டுகளாக அவர்கள் குடியேற வேண்டிய நாட்டினை சென்றடையும் வரை மன்னாவை உண்டார்கள். கானான் நாட்டுக்கு போகிற வரைக்கும் இந்த உணவு, அங்கே போனதுக்கப்புறம் அது வேற, அது வரைக்கும் மன்னா. அதே போல தான் நம்ம இந்த உலகத்தில் நாம் வாழுகிற வரைக்கும் இந்த பயணம் செய்யும் திருச்சபையிலே, இந்த விடுதலை பயண நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற புதிய மன்னா நற்கருணை. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம ஒரு திருப்பலியை கூட மிஸ் பண்ணக்கூடாது. கோயில் பக்கத்தில் இருக்கும், காலையில் பூசை இருக்கும், நம்ம வீட்டில் தூங்கிக்கிட்டு இருப்போம். அதான் நம்ம கிறிஸ்தவர்கள் எப்பவும் பாருங்களேன், அதாவது உயிரோடு இருக்கும்போது திருப்பலிக்கு போக மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு கூட போக மாட்டாங்க வைங்களேன். ஆனால் செத்து போனதுக்கப்புறம் ஆண்மையிலை பாற்றி பூசை, மாதம் மாதம் ஆண்மையிலை பாற்றி பூசை, அது பிரயோஜனமாக இருக்குமா? நீ உயிரோடு இருக்கும்போதே பூசைக்கு போகாமல் செத்து போனதுக்கப்புறம் உனக்கு அவ்வளோ பூசை வச்சு நீ உத்திரிக ஸ்தலத்துக்கு போனால் தானே உன்னை காப்பாற்ற முடியும். நீ நரகத்துக்கு போனால் பூசை வச்சு பிரயோஜனம் இல்லையே. அப்போது இந்த புதிய மன நற்கருணை இயேசு சொன்னால நமக்கு வாழ்வளிக்கும். யோவான் 6:51 வாழ்வளிக்கும், 53 நிலை வாழ்வு அளிக்கும், 54 அது நமக்கு நம்மை உயிர்ப்பிக்கும், நமக்கு உயிர்த்த வாழ்வை கொடுக்கும். அப்போ எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம பாஸ்கா பலியில் கலந்து கொண்டு எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம அடிக்கடி மன்னாவை உட்கொள்கிறோமோ இந்த வாழ்வெல்லாம் நமக்கு கிடைக்கும். எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு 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 அற்புதம். நீங்கள் இன்றைக்கி நடக்கக்கூடிய பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இப்போ நோயாளிகள் பழைய ஏற்பாட்டிலையும் சுகமாக இருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் நோயாளிகள் சுகமானது வந்து இறை ஆட்சிக்காக, அது இயேசுவின் வல்லமையால், அது ஒரு புதிய வடிவம். ஆனால் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் சேர்ந்து நடந்த மிகப்பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? இன்றைக்கு திருச்சபையிலே பீடத்தில் அப்ப ரச வடிவில் ஆண்டவர் இயேசு இறங்கி வருவதுதான் மிகப்பெரிய அற்புதம்.
அந்த விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து அந்த உணவு நமக்கு கிடைக்குதே, அதுதாங்க பெரிய அற்புதம். அது எல்லாரும் செய்ய முடியாதுல்ல, மிகப்பெரிய அற்புதம். அதனால தான் இது அற்புதமான உணவு. இப்போ நம்ம திருப்பலியில் இயேசுவினுடைய உயிர்த்த மாட்சியின் உடலை நாம் உட்கொள்கிறோம். ஆண்டவர் இயேசு தான் முன்பு இருந்த இடத்துக்கு இறந்து உயிர்த்து மாட்சியோடு இருக்கிறார். அங்கே இருந்து மாட்சி மிகு தன் உடலை ஒவ்வொரு பீடத்திலும் ஒவ்வொரு நற்கருணை பேழையிலும் நமக்கு பொழிந்து கொண்டே இருக்கிறார். இவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. எனவே நாம் இது மற்றவங்களுக்கு சொல்லுவோம். என்ன சொல்லணும்? நீ கானான் நாடு உனக்கு வேணுமா, உனக்கு பரலோகம் வேணுமா, உனக்கு இறையாட்சி வேணுமா? அப்போ மன்னாவை உட்கொண்டா தான் போக முடியும். மன்னாவை உட்கொண்டா தான் உயிரோடு வாழவே வாழ முடியுங்க. இந்த உலகத்தில் ஒரு உருப்படியான வாழ்க்கை வாழணும்னா அதுக்கு மன்னா வேணும்ல. மற்ற சபையில் நம்மளை பார்த்து 1000 கேள்வி கேட்குறாங்களே, நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஐயா ராஜா, பரலோக ராஜ்யம் போகணும்னா முதல்ல பாஸ்கா பலி வேணும் ஐயா. பரலோக ராஜ்யம் போகணும்னா மன்னாவை உட்கொள்ளணும் ஐயா, இல்லைன்னா கானான் தேசம் கிடைக்காது உங்களுக்கு. நண்பு சகோதரனே சகோதரியே, நாம் அறிந்து கொள்பவராக மட்டுமல்ல, நாம் அறிவிப்பவர்களாக மாறுவோம். அறிவிப்பவர்களாக மாறுவதற்கு முன்னாடி நாம் அனுபவிப்பவர்களாக இருக்க வேண்டும். அறிவு அனுபவமாகி அனுபவம் அறிவிப்பாய் மாற வேண்டும். நற்கருணை ஆண்டவர் நம் அனுபவமாக மாறட்டும். ஒவ்வொரு திருப்பலியிலும் நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதங்களை நமக்கு செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் புதிய மன்னாவாக நற்கருணையாக உங்கள் கூடவே இருந்து உங்கள் வாழ்வில், குடும்பத்தில், எல்லா சூழ்நிலையிலும் ஆற்றலையும் வல்லமையும் நிறைய அற்புதங்களையும் உங்களுக்கு செய்வாராக.